இல்லையா? விளையாடட்டுமா? ரைட்டு.
டாடா வெளியே போட்டேன்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டது.
Okay, time start now.
இங்கிட்ட வந்து ஓரமானவங்க மாடு விளையாட போய் ஓரமானவங்க
கொண்டிருக்கின்ற காலை
தம்பி முன்னாடி இருக்க தள்ளி வந்துருங்க. பிரைஸ் டக்குன்னு வாங்கிட்டு மாடு விட்டாச்சு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவர்கள் காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோலம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. சீட்டி அடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அருமையான மாலை போல கண்ணுள்ளா காட்சியாக மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை பன்னீர்செல்வம் அவர்கள் காலை. அந்த காலை பிடித்து பரிசுகளையும் ஒன்று செய்யும் என்ற நோக்கத்தோடு சோழம்பட்டியை சேர்ந்த மாலை தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் காலை தனி சிறப்பு பெற்ற சோழம்பட்டியை சேர்ந்த தங்கம் நினைவு குழு வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடமாநில சங்கத்துடைய சார்பாக 501,
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிவன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக Arasan bakery Murugan, Arasan hotel, Arasan bakery Alagappan, Arasan hotel Murugan சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். கீழத்தத்தாம்பட்டி எங்க ஆளக்கானமா வரல, ரைட்டு.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை.
கீழத்தத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் நிறைய வச்சிருக்காரு அவரு. கீழத்தத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் விழாக்கள் வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்வதற்கு அனைத்து சுற்றுகளுக்கும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வேஷ்டி வழங்குபவர்கள் அலிஸ்தான் ஜவுளி மற்றும் நகைக்கடை உரிமையாளர் சுலைமான் என்பதை பெருமகிழ்ச்சியோடு பெற்றுக் கொள்கின்றார்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தத்தநேரி எஸ்ஐ காவல்துறை பன்னீர்செல்வம் அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அரிட்டாபட்டி வடமஞ்சாட்டு புகழ் காட்ராஜ தினேஷ் சார்பாக 501 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சோழம்பட்டி பன்னீர்செல்வம் நத்தம் வீரர்கள் பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மேப்பூர் ராஜா அவர்களுக்காக வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை இருக்கிறதுக்கு உரப்பன்பாட்டி நல்லுசாமி அரவிந்தன் குழு வீரர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை அப்ப மாடு இறங்கிட்டான். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமதுரை சங்கத்துடைய மாநில செயலாளர் கலைஞர் தெற்கு மோகன் சார்பாக 501, பிஜேபி மதுரை மாவட்ட கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக 501, அரிட்டாபட்டி வடமன்ற காட்டாத தினேஷ் சார்பாக 501.
அத்தனை காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கீழத்தட்டாம்பட்டி
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தத்தநேரி காவல்துறை எஸ்ஐ அவர் பன்னீர்செல்வம் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சோலம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக madhagupatti நடேசன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காளையா?
கீழத்தட்டாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி முருகன், அரசன் ஹோட்டல் அழகப்பன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் காலை களமிறக்கப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தத்தனேரி எஸ்ஐ காவல்துறை பன்னீர்செல்வம் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வாக ஒரே நோக்கத்தோடு சோலம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள்
மேப்பல் ராஜா வாடிவாசல் கொண்டு
கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான
மேப்பல் ராஜா வாடிவாசல் கொண்டு மேப்பல் ராஜா வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை.
ஓரப்பன் மட்டும்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையா மாட்ட விடுங்க.
மாட்ட சோழம்பட்டி சேர்ந்த தங்கமணி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய தத்தளூர் காவல்துறை எஸ்ஐ பன்னீர்செல்வம் மாட்டோட உரிமையாளர் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆனா வேலை விரைந்து வாங்க.
பரிசு. மேப்பல் ராஜா.